இந்த புது அரசாங்கத்துக்கு இதயம் சரியாக வருமென்று அவர் விடுவார் நான் நம்புகிறேன். அதையும் நான் எதிர்பார்த்தும் இருக்கிறேன். யாரால? மனிதராலே அல்ல, கடவுளா.
எங்களோட மண்ணில் இருந்து நாங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து எங்களை பாதுகாத்து கொள்ளுவோம். அதான் நாங்கள் கேட்குற இது. நாங்கள் முந்தைய எங்களோட மண்ணில் எங்களோட கடைத்தொழில், விவசாயம், வியாபாரம் எல்லாம் செய்து எங்களோட மக்கள் கஷ்டப்பட்ட மக்கள் அண்டு இல்லை.
மீள்குடியேற்ற சங்க தலைவர் அலோசியஸ். இந்த மயிலிட்டி மக்கள், மயிலிட்டி மீள்குடியேறாத மக்கள், மீள்குடியேறக்கூடிய மக்கள் அவைகள் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். எங்களோட மக்கள் 1990ஆம் ஆண்டு இடம்பெயர்விற்கு பின்னர் பகுதி பகுதியாக சில இடங்கள் விடுபட்டு மிகுதியாக இன்னும் கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் இன்னும் இராணுவ வசம், முப்படையினர் வசம் இருக்கிறது. அந்த முப்படையினர் வைத்திருக்கிற காணிகள் முழுக்கவே எங்களின் மக்களுக்கு சொந்தமான தனியார் காணியா, அரச காணி என்ற பதத்துக்கு இல்லை. அதே போல் எங்களோட மக்கள் இந்த இடம்பெயர்வுக்கு பின்னர் சொல்லுனா துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாட வீடுகளிலும் வெளியிடங்களிலும் அகதிகளாக இன்னும் ஆசையோடு இந்த மக்கள் மண்ணுக்கு வாரத்துக்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். அடுத்த இந்த பாவனையில் உள்ள இராணுவத்தின் பாவனையில் உள்ள காணிகள் வந்து அவையல் பாவிக்கலை, காடாவும் தங்கட தங்கட சில சில தொழில் மூலமாக செய்கிற நடவடிக்கைகள் செய்து கொண்டிருக்கணும். விமானப்படைக்கின்ற எடுக்கப்பட்ட காணிகளை 700 ஏக்கரில் தோட்டம் செய்யணும். அதே போல் வெளியில் தோட்டம் செய்யணும். என்ன சுற்றுலா விடுதிகள் மாதிரி நடத்தி கொண்டிருக்கணும். அதெல்லாம் வந்து எங்களோட பொதுமக்களுக்குரிய காணி. ஆகவே அந்த காணிகள் எல்லாத்தையும் எங்களோட சனத்துக்கு, எங்களுடைய ஆக்களுக்கு, மக்களுக்கு, மீள்குடியேறாமல் இருக்கிற கிட்டத்தட்ட 3500 குடும்பம் இன்னும் இருக்குது மீள்குடியேறதுக்கு. இந்த வெளிவடக்கில் 5 GS division, அதாவது 246, 48, 51, 52, 53, 55, 56, இவ்வளவு பிரதேசம் பலாலி, மயிலிட்டி, வசாவிளான் பகுதிகளை சேர்ந்த ஆக்கள் அவ்வளவு மக்களும் இன்னும் குடியேறாமல் இருக்கிறார்கள். இவைகளுக்கு வந்து தற்காலிகமாக சில இடத்துல வீடுகளை கொடுத்து அவைகளை ஓரங்கட்ட பாக்கினம் அரசாங்கத்தின் அதிகாரிமார் அவைகள் அதால் அதில் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அதில் 4 குடும்பம் இருக்கல. ஒரு காலம் 2 பிறப்பு காணியையும் ஒரு வீட்டையும் 10 லட்சம் ரூபா காசையும் கொடுத்துட்டு இதோட உங்களோட காணியை விடுபடாது என்ற மாதிரி விட்டு கேட்குறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லாத அளவுக்கு எங்களோட மக்களை கொண்டு போய் குடியமர்த்தினோம். 2 பிறப்பு காணிகள் ஒரு வீட்டு திட்டத்தை கொடுத்தோம். அந்த பலாலியில் உள்ள காணி இல்லாத ஆட்களுக்கு காணி கொடுக்குறோம்ன்ற ஒரு வசனத்தை பாவிச்சு எங்களோட மக்களை பலவந்தமாக சில விஷயங்களை செய்விக்கணும். இப்போ காணி இல்லாத ஆட்களுக்கு ரெண்டு பேரப்பு காணியை தாரம் வீடு தாரம்ன்ற உடனே எங்களோட மக்கள் போய் குடியேறணும். ஆனால் அவிகளுக்கு தொழில் செய்கிறதுக்கு இடம் இல்லை, தொழில் வசதியில் ஒன்றும் இல்லை. ரெண்டு பேரப்பு காணியை கொடுத்து வீடு திட்டத்தை குடிக்கணும். அவியல் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு வசதி இல்லை. இப்போ இந்த கலைமகள் பள்ளிக்கூடம் வந்து 90ஆம் ஆண்டுக்கு முன்னுக்கு 1200 பிள்ளை மாணவர்கள் படித்தவ கோயில் வரைக்கும். இப்போ 300 பிள்ளைகள்லாம் அந்த படிக்குது. அதாவது வந்து அந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு இராணுவ முகாமுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு வேலிக்குள்ள ஒரு சின்ன ஒரு பாதையால் போய் இப்போவோ செய்ய வேண்டிய வழிகிட்டது. ஆனால் எங்களோட விடுவினம் எங்களோட புது அரசாங்கம் ஒவ்வொரு அரசாங்கத்தையும் நம்பி நம்பி நாங்கள் இப்போ நடுத்தருவையில் நிற்கிறோம் இவ்வளோ ஜனம். அப்போ அதை இப்போ இது ஒரு அடையாளமாக நாங்கள் இதை செய்கிறோம். அதன் மூலம் இயல் அதுக்கு சரியான பதில் எங்களுக்கு கிடைக்காட்டிக்கு இந்த தொடர் போராட்டமாக நடக்கும். ஓ அவையல் பகுதி அளவில் விடுவினம் பகுதி பகுதியாக விடுவோம். அது இந்த ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட பகுதிகளுக்குள்ள சில இடங்கள் அது இராணுவம் தங்களோட கைக்குள்ள வச்சிருந்தது. காங்கேசன்துறையில் 13 ஏக்கர் அப்படி அந்த ஏற்கனவே அது விடுபட்ட காணி. மற்ற இதில் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். இந்த மயிலிட்டியில் 20 ஏக்கர் காணி விடுறதுக்கு 2019ஆம் ஆண்டு அனுமதி வழங்கப்படும். பாதுகாப்பு அமைச்சால் அனுமதி வழங்கப்படும். அந்த காணி இன்னும் விடுபடையாது. அதையும் செய்யலாம் தானே, இப்படி விடுறது அதையும் செய்தாங்க.
சரி, மயிலிட்டி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க தலைவர் குணரத்தினம் குணராஜன்.
நீங்கள்
இன்றைக்கு ஸ்ரீலங்காவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கௌரவ ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயகா சாருக்கு என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள். கூடிய 159 ஆசனங்களோட இன்றைக்கு ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டை கைப்பற்றியிருக்கிறார். அவர் வந்த உடனே சொன்னவர், தமிழ் மக்களுடைய எந்த நிலமும் தான் வச்சிருக்க மாட்டேன், படிப்படியாக விடுவேன் என்று சொல்லி எங்களோட வடபகுதியில் இருந்து 3 எம்பி போயிருக்கணும். அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் 1990ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து வடமராட்சியில் எங்களோட மக்கள் மீனவர் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் அந்த மத்தியில் எங்களோட மக்கள் அங்கே சரியான துன்பப்பட்டு கொண்டிருக்கணும். என்ன காரணம்னா, ஒரு ஒரு இடத்துலையும் உங்களோட உங்களோட ஊர்வல் விட்டாச்சு, நீங்கள் போங்க போங்கன்னு சொல்லி எங்களோட மக்களுக்கு அங்கே சரியான துன்புறுத்தல்கள் நடந்து கொண்டிருக்கு. அதால் எங்களோட மக்கள் காணி இல்லாமல் வேறு வேறு வாடகை வீடு வழியையும் தனியார் வீடுகளையும் இருந்து சரியான துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இன்றைய கேட்டுக்கொள்கிறது என்னென்னு சொன்னால், இன்றைய ஜனாதிபதி கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு நீங்கள் வந்து இன்றைக்கு எங்களுடைய 251 ES பிரிவு 248 240 55 இதில் 240 51இல் சந்தியில் ஒரு கொஞ்சம் இடம் விட்டுட்டு அங்கால விட இல்லை, தனியாக ஒரு இராணுவ கொமாண்டா வங்களான்னு சொல்லி அதை பயன்படுற. அதில் 225 குடும்பங்கள் வாழ்கிற குடும்பத்தின் காணி இருக்குது. ஆனால் நீங்கள் தனியாக ஒரு ஆள் அந்த காணியை பாய்ச்சி கொண்டு அந்த காணியை கூடி நீங்கள் இன்றைய விட இல்லை, கட்டங்கட்டமாக ஒன்றையும் விட இல்லை. என்ன காரணம்னா நீங்கள் முதல் செய்து வச்சதை தான் இன்றைக்கு விடுறீங்க. ஆனால் நீங்கள் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று இன்னுமே எங்களுக்கு உரிய நிலம் இன்னுமே மக்களுக்கு சொந்தமாக ஒன்றுமே விட இல்லை. ஆனால் அதே சமயத்தில் கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டை எடுத்துக்கொண்டால் அங்கே வந்து ஏர்போர்ட்டை சுற்றி குடியுரிமை எல்லாம் இருக்குது, குடியுரிமை எல்லாம் இருக்குது, வீடுகள் எல்லாம் கணக்காக இருக்குது. ஆனால் நீங்கள் இங்கே ஏர்போர்ட்டை விஸ்தரிக்கிறோம்னு சொல்லி காணியை விஸ்தரித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஏர்போர்ட்டுக்குள்ளே மக்கள் வாழலாம். ஏனென்று கேட்டால் கொழும்பில் ஒரு சட்டம், தமிழ் மக்களுக்கு ஒரு சட்டம் இல்லை தானே, பொது சட்டம்ன்றது பொது தானே. அப்போ எங்களோட மக்களை நீங்கள் உடனடியாக குடியேற்றணும். என்ன காரணம் என்று கேட்டால் நீங்கள் பகுதி பகுதியாக என்றாலும் நீங்கள் ஏற்றணும். ஆனால் நீங்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வரையில் நடக்க இல்லை. அதே சமயத்தில் நான் கேட்டுக்கொள்கிறது என்னென்று கேட்டால் எங்களுடைய மக்களை முதல் மீனவர் சமுதாயம் கடற்கரை சைட்டை விட்டு அடுத்த கட்டம் இந்த விவசாய மக்கள் என்ற காணிகள் கட்டம் கட்டமாக நீங்கள் விடும். ஆனால் நீங்கள் இதுவரை வந்து இன்றைக்கு ஒன்றுமே கட்டம் கட்டமாக விட இல்லை. நாங்கள் துன்பத்துக்கு மேலே துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த காவருக்குள்ள கூடி இந்த ரோலர் மாதிரி வள்ளங்கள் இதுகளெல்லாம் நின்று எங்களோட மக்கள் சரியாக துன்பப்படுகிறார். அதை நான் கேட்டுக்கொள்கிறேன். கௌரவ ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் எங்களுக்கு சரியான ஒரு பதிலை சொல்லணும் எங்களோட மக்களுக்கு என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய ஒரே முடிவு. அப்படி இன்னும் எங்களுக்கு தெரியல. ஆனால் அரச தரப்பில் சொல்லி நாம் என்னென்று சொன்னால் ஒரு குழுவை நியமிச்சிருக்கிறோம். அந்த குழு ஆராய்ஞ்சு தேவையான காணிகளை எடுத்து போட்டு தேவையான காணிகளை மக்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி.
செல்ல கருமல கதைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போதைய ஜனாதிபதி அவர்களை நம்பி நாங்கள் இந்த காணிகள் விடுவிப்பார் என்று சொல்லி எதிர்பார்த்திருந்த நாங்கள் இதுவரையில் இந்த பகுதியில் இந்த காணியும் விடுபட இல்லை. இது 1990ஆம் ஆண்டு வழிகிட்டு தொண்டமனாறு, வல்வெட்டித்துறை, பருத்துறை, குடத்தனை, நாகர் கோயிலாண்டு மயிலிட்டியின் அரவாசி மக்கள் அங்கான் இருக்கிறார்கள். இன்னும் 35 வருஷம் ஆகிவிட்டது. அவர்கள் உறவுகள்ன்ற வீட்டிலேயும் தெரிஞ்சவர்கள் வீட்டிலேயும் இருக்கிறார்கள். மிகவும் துன்பப்படுகிறார்கள். ஆனபடியாக எங்கள்ட காணிகளை எங்களோட மக்கள்கிட்ட ஒப்படைக்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மற்ற இதில் அண்மையில் ஒரு கொமாண்டோ பங்களா இருக்குது. ஒரு வருஷத்தில் கூடி ஒரு பெரியவர் வந்து அங்கே தங்குற இல்லை, சும்மா தான் இருக்குது. அதில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தங்குற காணி அதை வச்சு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு சில இடங்களில் முகாம் இருக்குது, மற்ற எல்லாம் வெறுங்காணியாகவே இருக்குது. அப்போ அந்த காணிகளெல்லாம் விட்டு தரலாம், விட்டு தரோம் விட்டு தரோம்னு சொல்லி இதுவரையில் விட்டு தரணும் இல்லை.
இந்த காணிகளை விரைவாக விட்டு தரணுமென்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டம் தனியாக காணி விடுவிப்புக்கான போராட்டம். யார் காய்ச்சாலும் அந்த காணியை பற்றி வலியுறுத்தி கதையுங்கோ. நன்றி, வணக்கம்.
இது எப்படி ஊர் செழிப்பாக இருந்த நீங்கள் வாழைக்கு?
இது மயிலிட்டி ஒரு சிறப்பான இடம். இலங்கையிலேயே மயிலிட்டியிலேருந்து 15 லொரியில் மீன் கருவாடு கொழும்புக்கு போகிறது. இலங்கையிலேயே மீன்பிடியில் முதலாவது இடம் மயிலிட்டி. இங்கே உள்ள வீடுகளுக்கு சுத்த வர வேலி தகரமண்டில் இல்லை, எல்லாம் சுத்து மதல். அப்படி இருந்த நாங்கள் இப்போ 2017 வரைகளில் இந்த 251 பிரிவில் 800 வரையான வீடு இருந்தது. இங்கே 2 வீடு தான் இராணுவம் இருந்தது. மற்றதெல்லாம் நிலத்துக்குள்ளே புதைக்கப்பட்டிருந்தது. அப்போ ஒரு நிலத்தெல்லாம் வந்திருந்து இப்போ நாங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் இதை கொண்டு வந்திருக்கிறோம். இதுவரையில் அந்த போராட்டம் என்று நாங்கள் வெளிக்கிடாமல் இருந்திருந்தால் இது ஒரு இனி இல்லைன்று வளர்ச்சியான இடமாக இருந்திருக்கும். அப்படி ஒரு வருவாய் கூடின இடம். இப்போ வருவாய்களுக்கும் சரியான ஒழுங்கு இல்லாமல் இருக்கிறோம்.
காணி வெடிப்பு சம்மந்தமாக கேட்க என்ன சொல்றீங்க?
காணி விடுவிப்புக்கு ஆளுநரையாட்ட கச்சேரியில் அதுக்குரிய எல்லா இடங்களுக்கும் கடிதங்கள் கொடுத்துருக்கணும், பதிலே வர இல்லை. அப்போ விடுவினமோ விடமானமோன்ற சந்தேகத்தில் நாங்கள் இப்போ இந்த போராட்டத்தை விடுவிக்கிறதுக்காண்டி தொடங்கியிருக்கிறோம்.
போராட்டத்தின் நிலைப்பாடு எவ்வளோ தொடரும், என்ன மாதிரி செய்யறது?
இந்த போராட்டம் எங்கள்கிட்ட சரியான ஒரு அதிகார தரப்பட்ட இருந்து எங்களுக்கு உறுதிமொழி தரும் வரையும் தொடரும்.
எப்படி தொடர்ந்து செய்ய போறீங்க இந்த போராட்டம்?
ஆமாம்.
இந்த இடத்துல வருவாய் கூடின இடம் என்று சொன்னீங்கள். அந்த துறைமுகம் உங்களுக்கு இப்ப பாவிக்கக்கூடிய நிலையில எத்தனை மக்கள் அதை பாவித்து கொண்டிருக்கிறாங்க இந்தியர்கள்?
அதில் எங்கள்கிற மக்களும் ஒரு 100 குடும்பம் வரையில் பாதித்து கொண்டிருக்கணும். மற்ற தென்னிலங்கை மீனவர்களும் செய்கிறார்கள். அதை விட இந்தியன் ரோலர்களை கொண்டு வந்து அதுக்குள்ளே கட்டி அந்த காவலர்களால் வெளியில் போக முடியாத அளவுக்கு.
வாருனா முதல் உங்களுக்கு.
நான் மயிலிட்டியை சேர்ந்த ரத்தினசிங்கம் தங்கமணி கதைக்கிறேன். இந்த காணிகள் எங்களோட பாட்டன் பூட்டி கொப்பாட்டன் வாங்கி எங்களுக்கு தந்த காணிகள். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரியாத வருஷத்துலேருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இப்போ எங்களோட மண்ணை வந்து ஆக்கிரமிச்சு கொண்டிருக்கிறீங்கள். எங்களுக்கு இருக்கிற இடம் இல்லை. நாங்கள் ஊர் ஊராக ஒவ்வொரு இடமிடமாக போயிருக்கிறோம். இது எங்களுடைய காணி எங்களுக்கு வேணும். நீங்கள் ஏன் எங்களோட சொந்த மண்ணை நீங்கள் ஏன் ஆக்கிரமிக்கிறீர்கள்? உங்களுக்கு எத்தனையோ இடம் இருக்குது. உங்களோட இடத்தை நாங்கள் வந்திருக்கிறோமோ? உங்களோட இடத்தை நாங்கள் எங்களுக்கு சொந்த மண்ணு கேட்டு வந்திருக்கிறோமோ? எங்களோட மண்ணில் தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் எத்தனையோ எல்லாத்தையும் இழந்து இந்த மண்ணை விட்டு நாங்கள் வேறு இடத்துக்கு போய் எங்களோட பிள்ளை குட்டிகளை இழந்து, எங்களோட கணவன் மேலே இழந்து, எங்களோட சொத்துக்களை இழந்து இன்றைக்கும் தனி மரமாக வந்து நிற்கிறோம். எங்களோட மண்ணை விடுங்கோ. நாங்கள் சும்மா மண்ணில் விழுந்து படுப்போம். எங்களோட மண்ணை விடுங்கோ. நீங்கள் எங்களோட மண்ணை விட்டு நீங்கள் போங்கோ, தூர போங்கோ, எங்களை விட்டு விலத்தி போங்க. எங்களை பாதுகாக்க எங்களுக்கு தெரியும்.
எங்களோட மண்ணில் இருந்து நாங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து எங்களை பாதுகாத்து கொள்ளுவோம். அதான் நாங்கள் கேட்குற இது.
எப்படி வாழ்ந்தீங்க?
நாங்கள் முந்தைய எங்களோட மண்ணில் எங்களோட கடைத்தொழில், விவசாயம், வியாபாரம் எல்லாம் செய்து எங்களோட மக்கள் கஷ்டப்பட்ட மக்கள் இல்லை, எல்லாருமே ஓரளவு சமமாகத்தான் வாழ்ந்த மக்கள். பெரிய கல்வீடு இல்லாட்டிலும் கொட்டில் வீடுண்டாலும் எங்கட மண், எங்கட கொட்டில், எங்கட வாழ்ந்த நாங்கள் வாழ்ந்த இடம். இப்போ நீங்கள் ஆக்கிரமித்து எங்களை ஊர் ஊராக கலைக்கிறீங்க. நாங்கள் போகிற போகிற இடம் எல்லாம் எங்களோட உடைமைகள், உரிமைகள், பிள்ளைகளை, புருஷன் மேலே எல்லாரையும் கொடுத்து வெறும் ஆக்களாக இப்போ திருப்பி வந்து இந்த மண்ணில் நிற்கிறோம். என்னை பொறுத்த மட்டும் நான் அப்படித்தான் வந்து நிற்கிறேன். நான் பிள்ளைகளை கொடுத்து, மருமானை கொடுத்து, புருஷனை கொடுத்து நான் இன்றைக்கு வெறும் ஆளாக நிற்கிறேன். உடுத்த உடுப்பு கூட இல்லை, முள்ளி வாய்க்கால இருந்து வரைக்கல உடம்பில் கிடந்த உடுப்பு மட்டும்தான் இருந்தது. அப்படி வந்த நாங்கள் வந்தோம். நாங்கள் எங்களோட மண்ணில் கஷ்டப்பட்டு செய்கிறோம். எங்களோட மண்ணை விடுங்கோ. எனக்கு 30 வரை காணி ஏர்போர்ட் வாசல்ல இருக்குது. அந்த காணி இன்றைக்கு விட்டால் நான் என்னுடைய பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளை கூப்பிட்டு எனக்கு வெளிநாட்டில் பிச்சை எடுக்க வேண்டாம், நீங்கள் வந்து விவசாயம் செய்யும் கொண்டு விடுவேன். அப்படித்தான் நான் இருக்கிறேன். எனக்கு ஏர்போர்ட் வாசலில் 30 வரை காணி இருக்குது.
புதிய அரசு நம்பிக்கையோட சொன்னதானே காணிகள் விடுவிக்கப்படும். புதிய அரசு வரைக்கும் சொன்னதானே காணிகள் விடுவிக்கப்படும்.
இப்போ.
என்னென்றால் நாங்கள் தவக்க மாதிரி நடுக கத்துறா எங்களோட தொழில் என்ன ஒன்றும் விடிஞ்ச மாதிரி தெரியல. ஆனால் புதிய அரசாங்கத்துக்கும் வரைக இதயம் கிடந்தது. இப்போ எங்கேயோ குரங்கு திண்டுடுது போலோடா இதயத்தை. ஆனபடி இதுன்னு சொல்கிறேன். ஏனென்றால் மைத்திரி அரசாங்கத்தில் நாங்கள் போய் பாராளுமன்றத்தில், அதாவது பண்டாரநாயக சபத்தில் போய் நாங்கள் 17 மீடியாவுக்கு படி கொடுத்தோம். அழுது கேட்டன் இந்த காபரை விடுங்கோண்டு. சரி, காபரை விட்டவருக்கு அங்காளோட கிரகாணியை விட மனசு. அப்போ எங்கே இந்த இதயம்? இலங்கை ஆள்ற ஒவ்வொருத்தருக்கும் இதயம் இல்லையண்டா நான் சொல்லிடுவேன். நாங்கள் இன்றைக்கு 30 வயதில் ஓடி இன்றைக்கு 66 வயது என்ன இந்த நிலையில் வந்திருக்கிறோம். நாங்கள் சாகிற நேரம் என்றாலும் எங்கட காணியில் போய் குடியிருந்து தோசைக்காரராக வாழலாம்ண்டா இவ விடுற மாதிரியா என்ன தெரியல. ஆனால் இப்போ நான் அடித்து சொல்கிறேன், இவ கடவுளால் எங்களுக்கு காணி விடத்தான் வேணும், விடுவினம் இன்றைக்கு சொல்கிறேன். என்னடா இந்த முறை இது கடைசிப்படி என்னுடைய வாழ்நாளில் காணி விடுவினம். நான் நேற்று ஒரு கோயிலில் போய் ஒரு விண்ணப்பம் எழுதினான். எழுதி போட்டுட்டு அந்த சேர்ச்சில் 5 மணியால் ஜெபம் முடிய இல்லை, போன் வருது, நாளைக்கு 8 மணிக்கு மயிலடிக்கு வரட்டாமன்ட்டு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு இது ஒரு நம்பிக்கையாக தெரியுது. அதாவது சூரியன் உதிக்கிறது எல்லாருக்கும் நம்பிக்கை கிடக்குந்தால் எனக்கும் இப்போ 35 வருஷத்துக்கு பிறகு இது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த புது அரசாங்கத்துக்கு இதயம் சரியாக வருமெண்டு அவர் விடுவார் நான் நம்புகிறேன். அதையும் நான் எதிர்பார்த்தும் இருக்கிறேன். யாரால? மனிதராலே அல்ல, கடவுளா.
இடம்பெயர்ந்து எவ்வளவு துன்ப துயரங்கள்?
ஆப்பாடா, நான் 20 வீட்டில் குடியிருந்தேன். இந்த வெலப்பாடு, வேலையமடம், மூன்றாம்பிட்டி என்றெல்லாம் குடியிருந்தேன் நான். அதுக்கிடையில் ஒருக்கா இந்தியாவுக்கும் போய் ஒரு 3 வருஷம் இருந்தேன் நான். 84இல் போய், அதாவது லிபரேஷன் ஆபரேஷன் அந்த முதல் சித்தனம் திருநெல்வேலியில் அப்போ ஓடுனாங்கள். ஓடி போய் ஒரு 3 வருஷம் அங்கே இருந்துட்டு வந்தேன் நான். அப்போ அதுக்கும் ஒரு இடப்பெயர்வு தான் எங்களுக்கு தாக்கம்தான். புள்ள அங்கிட்ட வாழ்க்கை வந்து தம்பி வாழ்க்கையை இடம்பெயர்வு தான். வாழ்க்கை எங்க திருமணம் முடிக்கிறது சந்தோஷமாக வாழ்றானே வாழ்க்கை. கடின அடுத்த நாள் என்னென்று கேட்க கடல் வளையம் போட்டுட்டாங்க 2 பேர் வந்து சொன்னேன். அது என்ன நான் கடல் வளையம் என்று கேட்க கடலுக்கு ஒரு வளையம் போட்டு கூடாம அங்கால போக வேண்டாமாமன். அண்டையில இருந்து எங்களுக்கு கடல்ல வளையம் போடல, கழுத்துல வளையம் போட்டவங்க எல்லாரும் சேர்ந்து. என்ன இன்றைக்கும் அந்த வளையம் எங்கட கழுத்தாலே எடுபட இல்லைன்னு தான் சொல்லுவேன். எல்லாரும் அதானே சொல்கிறோம். நாங்கள் தவளை மாதிரி கத்தி பிரியோசனம் இல்லை, எங்களுக்கு கடவுள்ன்ற கிருபை வேணும்டா. நான் இப்போ கடைசியாக ஒருக்கா நான் கேட்டு நான் அரசாங்கத்துக்கு அரசியலுக்கு போட்டோம் ஆன்மீகத்துக்கு போட்டோம். அப்போ எந்த மனுஷன் சொன்னார், நீ ஆன்மீகத்துக்கு போனாடா என்ன கையை விட்டுடுவேன், நீ அரசியலுக்கு போ. அப்போ எலெக்ஷன்.